அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் சேரும் சிவ வழிபாட்டுக்குரிய மிகச்சிறந்த நன்னாள். இன்றைய நாளில் வைத்தியநாத அஷ்டகம் என்ற ஸ்லோகத்தை பார்க்கலாம். இந்த துதியை பாராயணம் செய்தால் தீராத நோயெல்லாம் வைத்தீஸ்வரன் திருவருளால் தீரும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் நான் தமிழில் அர்த்தம் படித்துவிட்டு அதற்கு பிறகு அந்த அஷ்டகத்தை நான் படிக்கிறேன். கேட்டு பயன் பெறுக. நீங்களும் இதை பாராயணம் செய்து நோயெல்லாம், நமக்கு வரக்கூடிய நோயெல்லாம் தீரும் என்பது ஆன்றோர்கள் கருத்து. அதை நாம் படித்து பயன் பெறுவோம். இப்பொழுது முதல் ஸ்லோகத்தின் அர்த்தத்தை பார்க்கலாம். அதன் பிறகு அந்த ஸ்லோகத்தை படிக்கிறேன். நீங்களும் படித்து பயன் பெறுங்கள். ஸ்ரீராமன், லட்சுமணன், ஜடாயு, 4 வேதங்கள், ஆறுமுகன், சூரியன் மற்றும் தனது ரோகத்தை போக்கிக் கொள்ள விரும்பிய அங்காரகன் போன்றவர்களால் பூஜிக்கப்பட்டவரும் விஷத்தை கண்டத்தில் தரித்தவரும் கருணையே வடிவானவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்னும் பரமசிவனை நமஸ்கரிக்கிறேன். முதல் ஸ்லோகம். ஸ்ரீ ராமசௌமித்ரி ஜடாயுவேதா ஷடானனாதித்ய குஜார்ச்சிதாய ஸ்ரீ நீலகண்டாய தயாமயாய ஸ்ரீ வைத்தியநாதாய நம சிவாய. இரண்டாவது ஸ்லோகத்தின் தமிழ் அர்த்தம். கங்கையின் பிரவாகத்தை சிரசில் தாங்கியவரும் சந்திரமண்டலத்தையும் சிரசில் தரித்தவரும் 3 கண்களை உடையவரும் மன்மதனையும் காலனையும் வதம் செய்தவரும் எல்லா தேவர்களாலும் பூஜிக்கப்பட்டவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை நமஸ்கரிக்கிறேன். இப்பொழுது ஸ்லோகத்தை பார்க்கலாம். கங்கா பிரவாக ஹேந்து ஜடாதராய த்ரிலோச்சனாய ஸ்மரகாலஹந்திரே சமஸ்த தேவைரபி பூஜிதாய ஸ்ரீ வைத்தியநாதாய நம சிவாய. இப்பொழுது மூன்றாவது ஸ்லோகத்தின் தமிழர்த்தம் பார்க்கலாம். பக்தர்களிடத்தில் அன்பு கொண்டவரும் திரிபுர சம்ஹாரம் செய்தவரும் பினாகம் என்ற வில்லை தரித்தவரும் தினமும் துஷ்டர்களை சம்ஹாரம் செய்கிறவரும் மனிதர் வாழும் உலகத்தில் எல்லோருக்கும் புலப்படும்படியாக பலவித லீலைகளை செய்தவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை நமஸ்கரிக்கிறேன். இப்பொழுது ஸ்லோகத்தை பார்க்கலாம். பக்தப்பிரியாய திரிபுராந்தகாய பினாகினே துஷ்டஹராய நித்யம் பிரத்யக்ஷ லீலாய மனுஷ்யலோகே ஸ்ரீ வைத்தியநாதாய நம சிவாய. இப்பொழுது நான்காவது ஸ்லோகத்தின் தமிழர்த்தம் பார்க்கலாம். பாதம் முதல் தலைவரையிலும் ஏற்படக்கூடிய எந்த ஒரு நோயையும் நாசமாக்குகிறவரும் மகரிஷிகளால் ஆராதிக்கப்பட்டவரும் சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய மூவரையும் முக்கண்களாக கொண்டவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்னும் பரமசிவனை நமஸ்கரிக்கிறேன். இப்பொழுது ஸ்லோகத்தை பார்க்கலாம். பிரபூத வாதாதி சமஸ்த ரோக பிராணசகர்த்ரே முனிவந்திதாய பிரபாகரேந்திர வக்னிவிலோசனாய ஸ்ரீ வைத்தியநாதாய நம சிவாய. இப்பொழுது ஐந்தாவது ஸ்லோகத்தின் தமிழர்த்தத்தை பார்க்கலாம். பேச்சு, புலன், காது, கண், கால் முதலிய அங்கங்களை இழந்தவருக்கு அவற்றை மீண்டும் கொடுத்து சுகத்தை அளிப்பவரும் குஷ்டம் முதலிய மிக பெரியதான ரோகங்களை போக்குகின்றவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை நமஸ்கரிக்கிறேன். இப்பொழுது ஐந்தாவது ஸ்லோகம் பார்க்கலாம். வாக்ஸ்ரோத்ர நேத்ராங்கிரி விஹீன ஜந்தோஹ வாக்ஸ்ரோத்ர நேத்ராங்கிரி முகப்பிரதாய குஷ்டாதி சர்வோன்னதரோ கஹந்திரே ஸ்ரீ வைத்தியநாதாய நம சிவாய. இப்பொழுது ஆறாவது ஸ்லோகத்தின் தமிழர்த்தம் பார்க்கலாம். வேதாந்தங்களால் அறியத்தகுந்தவரும் உலகில் உள்ள எல்லா பொருட்களுமாக இருப்பவரும் யோகீஸ்வரர்களால் தியானம் செய்யத்தக்க சரணங்களை உடையவரும் பிரம்ம விஷ்ணு வடிவாய் விளங்குபவரும் 1000 நாமங்களை உடையவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்னும் பரமசிவனை நமஸ்கரிக்கிறேன். இப்பொழுது ஸ்லோகத்தை பார்க்கலாம். வேதாந்த வேத்யாய ஜெகன்மயாய யோகீஸ்வரத்யேய பதாம்புஜாய திரிமூர்த்தி ரூபாய சஹஸ்ரநாம்னே ஸ்ரீ வைத்தியநாதாய நம சிவாய. இப்பொழுது ஏழாவது ஸ்லோகத்தின் தமிழர்த்தம் பார்க்கலாம். தனது தீர்த்தமாகிய சித்தாமிர்த தீர்த்தத்தில் நீராடுவதாலும் தனது வைத்தீஸ்வரன் கோவிலில் கொடுக்கப்படும் மருந்து உருண்டைகளாலும் தனது விபூதியினாலும் தன் கோவிலில் உள்ள வேப்ப மரத்தின் அடியிலுள்ள மண்ணினாலும் தனது குளத்து மண்ணினாலும் பிசாசு ரோகம் போன்ற துக்கங்களையும் மனக்கவலைகளையும் பயத்தையும் போக்குகின்றவரும் ஷரீரத்தை அடைந்தவர்களுக்கு அந்தராத்மாவாய் இருப்பவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்னும் பரமசிவனை நமஸ்கரிக்கிறேன். இப்பொழுது ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஸ்வதீர்த்தமிருத் பஸ்ம பிருதங்க பாஜாம் பிசாசதுக்க கார்த்தி பயாபகாய ஆத்மஸ்வரூபாய ஷரீரபாஜாம் ஸ்ரீ வைத்தியநாதாய நம சிவாய. அடுத்து எட்டாவது ஸ்லோகத்தின் தமிழர்த்தம் பார்க்கலாம். விஷம் அருந்தியதால் நீளமான கண்டத்தை உடையவரும் ரிஷபத்தை வாகனமாக கொண்டவரும் மாலை, சந்தனம், விபூதி ஆகியவற்றால் பிரகாசிக்கின்றவரும் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள் என்ற நல்ல பாக்கியங்களை கொடுக்கின்றவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை நமஸ்கரிக்கின்றேன். இப்பொழுது ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஸ்ரீ நீலகண்டாய விருஷத்வஜாய ஸ்க்ரகந்த பஸ்மாத்ய பிசோபிதாய சுபுத்திரதாராதி சுபாக்கியதாய ஸ்ரீ வைத்தியநாதாய நம சிவாய. இந்த அருமையான வைத்தியநாத அஷ்டகம் நாம் கோவில்களில் கிடைக்கக்கூடிய சோஸ்திரமாலா புத்தகத்திலும் இருக்கும். முக்கியமாக சிவன் கோவில்களில் கிடைக்கும். இந்த புத்தகம் வாங்கி இந்த வைத்தியநாத அஷ்டகம் சொல்லி நம் வாழ்வில் ஏற்பட்டிருக்கும் அனைத்து நோய்களையும் தீர்க்க வல்ல இந்த அருமருந்தை சொல்லி பயன் பெறலாம். இந்த பக்தி சாரல்ன்ற சேனலில் அனைவரும் இணையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.